மாரியம்மன் கோயில் அருகில் நடந்துட்டு இருந்துச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக மதுராபுரி ஊராட்சி சார்பாக ஏலம் விடுறதா சொல்லி சொன்னாங்க. அறிவிப்பு வந்தது. நாங்களும் ஏலத்தில் கலந்துக்கிட்டோம். ஏலம் வந்து ஒரு சில சித்திரப்பட்டியில் வந்து ஒரு சில நபர்களால் அந்த ஏலம் வந்து நிப்பாட்டியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட கேட்டுட்டு இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கடந்த 4 வாரமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்கல சார். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா போன வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு விவசாயிகள் கொண்டு வந்த காய்கறிகளை இங்கே சந்தை நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து காய்கறி விவசாயிகளோட காய்கறியோட விரட்டி விட்டாங்க. இதை ஏன்னு கேட்டாங்கன்னா, நாங்கள் அப்படி தான் செய்வோம், இங்கே நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க தகராறு பண்ணிட்டாங்க. இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட விவசாயிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் வந்து எங்கள் அரசு மூலமாக நாங்கள் எந்த வித தடையும் விதிக்கலன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் வந்து விவசாயிகளுக்கு இது பெரிய நஷ்டமாயிருச்சு போன வாரம். அதே மாதிரி மக்களுக்கு மிகப்பெரிய கஷ்டமாயிருச்சு. தொடர்ந்து 15 வருஷமாக வாங்கிட்டு இருந்த பக்கத்துலேயே வாங்கிட்டு இருந்த காய்கறியை இன்றைக்கி துறையூர் மார்க்கெட் வர போகிற அளவுக்கு எங்களை வந்து தள்ளிவிட்டீங்க. இதனால் நாங்கள் வந்து மிகப்பெரிய பாதிப்பாகிருக்கோம். அதனால் தொடர்ந்து மறுபடியும் மாரியம்மன் கோவில் அருகிலேயே இந்த வார சந்தை தொடர்ந்து நடைபெறணும். அதுக்கு நீங்கள் ஆவணம் செய்யணும். மிக விரைவில் ஏலம் விட்டு தொடர்ந்து அங்கேயே நடத்துறதுக்கு எங்களுக்கு வந்து பரிசீலனை பண்ணி செஞ்சு கொடுக்கணும்.
என் பேர் குமார், மதுராபுரி சித்திரப்பட்டி. கடந்த 15 வருடமாக அந்த மாரியம்மன் கோயில் சுற்று வட்டாரத்தில் அந்த இடத்துல ஒரு சந்தை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கடைசி நேரத்தில் ஏலம் விட்டாங்க. ஏலம் விடுறதுக்கு அவங்கவுங்க குழு ரெண்டு பிரச்சனை இருக்குது அந்த ஊருக்குள்ளே. ரெண்டு பேர் தகராறு பண்ணிக்கிட்டு நடத்தக்கூடாது அப்படின்னு இப்போ கடந்த வாரத்தில் காய்கறி விற்க வந்தவங்களை துரத்தி விட்டாங்க. அது விவசாயிகளுக்கு சுற்று வட்டார மக்கள்லாம் இங்கே தான் காய்கறி வாங்க வருவாங்க. எங்களுக்கு இலகுவாக இருந்துச்சு. இங்கே நாங்கள்லாம் எப்படி மத்தியான டைமில் நைட் டைமில் எப்படி அவங்க சந்தைக்கு போவாங்க வெளியில்? அதாவது தாய்மார்களுக்கு மிக இடைஞ்சலாக இருக்குது. சந்தையை நீங்கள் தொடர்ந்து அந்த இடத்துல நடைபெறதுக்கு அதிகாரிகள் ஆவணம் செய்யணும். என்ன இடைஞ்சல் பார்த்து யார் அதுக்கு முட்டுக்கடை போடுறாங்கங்கிறத அதிகாரிகள் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சி முட்டுக்கடை போடுறவங்களை நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் ஏலம் விடுங்க, யார் ஏலம் விட்டாலும் அவங்க வசூல் பண்ணி சந்தையை நடத்தணும். அதை தடுக்கிறவங்க யார்?
ரெண்டாவது சார், அந்த
அவங்க மேலே நீங்கள் தகுந்த அரசு நடவடிக்கை எடுக்கணும்.
அந்த ஏழை சந்தை நடந்த இடம் பூரா கவர்மெண்ட்டோட ஒரு ஒவ்வொரு ஃபண்டுலேயும் சிமெண்ட் தர இதெல்லாம் போட்டது தாங்க. கவர்மெண்ட் மூலம் செஞ்சு கொடுத்த இடம் தாங்க. அந்த பொது இடத்துல கவர்மெண்ட்டே ஒவ்வொரு டெண்டர் எடுத்து ஃபுல்லாக எல்லாமே செஞ்சு கொடுத்து லைட்டு போட்டு கொடுத்து செஞ்சு கொடுத்த இடம் தான். இன்றைக்கி தனியாக வந்து எங்களுக்கு மட்டும் அந்த இடம் சொந்தம்னா அது எப்படிங்க? கவர்மெண்ட்டு சொந்தமான இடமா இருந்தால் தானே கவர்மெண்ட்டு ஃபண்டில் சிமெண்ட் தர எல்லாமே போட்டுருதுங்க. சந்தை நடத்தக்கூடியது எல்லாமே கவர்மெண்ட்டு தானே போட்டு கொடுத்தது. இப்போ அந்த கவர்மெண்ட்டு போட்டு கொடுத்த இடத்த வந்து சந்தை நடத்தக்கூடாதுன்னு தனிநபர் சொன்னோம்னா அது எப்படிங்க சாத்தியமாகும்?
தனி நபரோடு எப்படி சொல்ல முடியும் நடத்தக்கூடாதுன்னு? ஒரு பொது இடத்துல, அது அரசாங்க இடம், பொது இடம், சுற்றி மாரியம்மன் சுற்றி இடம்னா ஒரு அரசாங்கத்து இடம், அதில் பொது இடம், யாருக்கும் தனிப்பட்ட நபருக்கு சொந்தமான இடம் இல்லை அது.
சார், இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சந்தை அங்கே நடத்தணும் சார்.
அப்போ நீங்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும்.
நடத்துறதுக்கு.
அதான் நாளைக்கு நடத்துறதுக்கு தடையாக இருந்து நடத்தக்கூடாதுன்னு விரட்டி விடுறவங்க மேல நீங்க அரசு வந்து
யார் தடுக்கிறாங்களோ அரசு நடவடிக்கை
நடவடிக்கை எடுக்கணுங்க.
மக்களுக்கும் வர விவசாயிகளுக்கும் பாதுகாப்பு ஏன்னா போன தடவை ரொம்ப வன்மையா ரொம்ப ஒரு மாதிரி இதாக வந்து விரட்டி விரட்டிருக்கோம்.
பாதுகாப்பு கொடுக்கணும்.
நீங்க எடுக்கலைன்னா கீழே அள்ளி கொட்டிடுவோம்னு சொல்லி தான் திட்டி விரட்டிருக்காங்க. ஏன்னா அங்க வரவங்க அதிக வயசானவங்க தான் ஏதோ விளையாடுற நிலத்துல இருக்க காயெல்லாம் கொண்டு வந்து வச்சு வித்துட்டு இருக்கிறாங்க. இந்த போன வாரம்லாம் அவங்களுக்கு பாதிக்கு பாதி நஷ்டம்.
அதை விட மக்களுக்கு நாங்கள் உள்ள டவுன்ல உள்ளவங்களாம் ரொம்ப கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு காய்கறி வந்து வாங்கிக்கிறோம் சார்.
நடக்கிற சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கேன்னு இல்லை, கோவிந்தாபுரம், கிருஷ்ணாபுரம், சொரத்தூர், அம்மாப்பட்டி, சிங்களாந்தபுரம், இங்கிட்ட கொத்தம்பட்டி, கொல்லப்பட்டி, கெம்பியப்பட்டி, இவ்வளோ சுத்தியில உள்ள கிராமத்துல இருந்து விவசாயிகள் கொண்டு வராங்க.
துறையூர் நகரத்துல
காய்கறி வாங்குறவங்க அங்கிருந்து இங்கே தான் வராங்க. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு தான் எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரீயா இருக்குது. அதனால வந்து ஒரு வாரத்துக்கு தேவையான காய்கறிகள் இங்கே தான் வந்து வாங்குறாங்க. ஏன்னா இங்க வந்து வாங்குறது எதனால வராங்கன்னா கிராமத்துல இருந்து விவசாயிகள்ல இருந்து அதனால தான் இங்க வந்து வாங்குறாங்க.
நேரடியா
இல்லையா மார்க்கெட்ல போய் வாங்க தெரியாம இல்ல, இது என்ன பாபா ஆட்டோல வாங்க தெரியாம இல்ல. ஞாயிற்றுக்கிழமைனா நீங்க வந்து பாருங்க, குறைஞ்சது 2000 பேர் குவிடுறாங்க. அங்க அந்த இடத்துல இருந்து வந்து போறாங்க. காய்கறி வாங்கவும் அவங்க விற்கவும் 2000 பேர் குறைஞ்சது வந்து
விவசாயிகளும் பொதுமக்கள் வாங்குறவங்களும் அவ்வளவு தூரம்
உரிமையே கிடையாது.
சார், இப்போ போன வாரம் விவசாயிகள் வந்துட்டு திரும்பி போயிட்டாங்க. பாவம், அவங்க காய்கறி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ நாளைக்கு விவசாயிகள் வருவாங்க. நீங்கள் உங்கள் தரப்புல இருந்து எங்களுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இல்லை அது எப்படி சந்தை நடத்துறதுன்னு நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்க எங்களுக்கு.
இந்த சந்தை எப்படியும் நடத்தி ஆகணுங்க சார்.
நாளைக்கு நடத்தணும், அவ்வளோதான்.
அப்புறம் நடத்த வேணாம்னு சொல்லுவாங்க பக்கத்தில்.
நடத்த வேணாம்னு சொல்லி
சார், முன்னறிவிப்பே இல்லாம கொண்டு போய் அதை
யார் தடுக்கிறாங்க அவங்க நடவடிக்கை எடுக்கணும் சார். யார் தடுக்கிறாங்க கண்டுபிடிச்சாங்க நடவடிக்கை எடுக்கணும்.
அவங்க நடத்துறாங்க.
ஏன்னா அவங்க சொந்த இடம் அது. குறிப்பிட்ட நபரோட சொந்தமா இடம் அது.
ஏன்னா மயானத்துக்கு போற வழி.
சுடுகாட்டு பக்கத்தில் கொண்டு
சரிங்களா? மயானத்துக்கு போற எந்த ஒரு வசதியும் கிடையாது.
எந்த ஒரு லைட் வசதியும் கிடையாது.
அது அவங்க கொண்டு வந்துட்டாங்க. நம்ம சேல்ஸ் பண்ணியே ஆகணுங்கிறதுக்காக அவங்க அங்கே உட்காந்து அவங்களே வந்து வியாபாரம் பண்ணிட்டாங்க சார். இதுதான் நடந்தது. இப்போ எங்களுக்கு வந்து இந்த நாளைக்கு இந்த மாரியம்மன் கோயிலே நடத்துறதுக்கு எங்களுக்கு நீங்கள் வந்து ஆவணம் செய்யணும்.
சார், 200 விவசாயிகள் இதை நம்பி 15 வருஷமா இருக்காங்க. ஒரு 2000 பொதுமக்கள் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இங்கே காய்கறி வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு லட்சக்கணக்கான ரூபாய் வியாபாரம் நடந்துட்டு இருக்க ஒரு பஞ்சாயத்து.
ஏதோ சந்தைக்கு
இப்போ அதுக்கு நடத்துறதுக்கான என்ன வழிமுறையோ அதை நீங்கள் ஒரு ஐடியா சொல்லுங்க.
ரெண்டு சந்தை விட்டா கவர்மெண்ட்டுக்கு லாபம் தான் நினைக்கிறேன். கவர்மெண்ட்டுக்கு வருவாய்
சந்தைக்கு ஏன் வராங்க? குறைஞ்ச விலையில காய்கறி கிடைக்கும் தான் மக்கள் நம்பி ஏழை மக்கள் வராங்க. அவங்க இந்த மாதிரி பண்ணிட்டா அங்கே எங்கே சாமான் போவாங்க, எந்த ஊருக்கு போவாங்க? அடிப்படை விவசாய உற்பத்தி செஞ்சு விவசாயிகள் தான் அதிகமாக சாமான் காய்கறியை கொண்டாந்து விற்கிறாங்க. அப்புறம் விவசாயிகளை நீங்கள் பாதிக்கிற அளவுக்கு நடவடிக்கை தடுக்கிறாங்களே ஊர் மக்கள்.
ரோட்டு ஓரமாக வச்சுருக்காங்க.
ரோட்டு ஓரமாக வச்சுருக்காங்க.
அந்த கோயில் ஒட்டி இந்த செந்தில்
நம்ம பஞ்சாயத்து யூனியன் ரோடு, அந்த ரோட்டில் ரோடு ஓரமாக வச்சுருக்காங்க. மாரியம்மன் கோயிலை சுற்றி, பஞ்சாயத்து ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புல, எலிமெண்ட்ரி ஸ்கூலு, ஹை ஸ்கூல் இருக்குது, நடுநிலைப்பள்ளி இருக்குது, அதுக்கு நேர் எதிர்த்தாப்புல அந்த கிரவுண்டில் இருக்குது.
அந்த சரௌண்டிங் தான்.
சரௌண்டிங்.
அந்த கார்னர் மட்டும் கிடையாது.
இந்த கார்னர்லேயே வச்சுருக்காங்க.
கொஞ்சம் போகும் சார், கொஞ்சம்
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 கொஞ்சம் போகும்.